ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியும் முடிஞ்சிருக்க நிலையில அடுத்தடுத்து மாதக்கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில பெயர்ச்சியாக துவங்குதுங்க. அதிலும் குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உதயமாக போகிறாரு, சனி பகவான் வக்ரமாக போகிறாரு. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, கடகராசியினர் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விவரங்களை இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்கினரை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நிம்மதி பெறும் மூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் வருமானம் சற்று அதிகரிக்கலாம், இருந்தாலும் வீண் செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் ஒருபுறம் வாய்ப்புகள் இருந்தாலும் சில விஷயங்களில் போராடி தான் நீங்கள் ஜெயிக்க வேண்டியதாகவும் இருக்கும். எல்லாவற்றையும் விட குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டைகள், விவாதங்கள் தலை தூக்கவும் ஆரம்பிக்கலாம். மிகப்பெரிய அளவில் அது பிரச்சனையாகவும் உருவெடுக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெற போகிறது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க அதிகமாகவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலம் முழுவதுமே சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சாதகமான இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மூத்த சகோதரர்களால் ஆதாயங்கள், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபம், திடீர் சொத்துக்கள், நகை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உள்ளிட்டவை தங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் தங்களுடைய பேச்சு செல்வாக்கு அதிகரிக்கலாம். அதே மாதிரி வருமான தடை நீங்கி தங்களுக்கு வரவேண்டிய தொகை கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த கிரக ராசிக்கு இந்த ஜூலை மாதம் நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் ரீதியாக இருந்த தடைகள் மற்றும் முடக்கம் விலகி தொழிலில் நல்ல வளர்ச்சியை பெறுவீங்க. மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள் வீண் விரயங்களை ஏற்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா செலவுகள் தங்களுடைய தகுதிக்கு மீறியும் செல்லலாம். ஆனாலும் மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில், அதாவது கடைசி 20 நாட்கள் அப்படிங்கிறது மிக மிக உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் முதல் 2 வாரங்கள் 20 தேதிக்குள்ளாக அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க.
இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிறிதளவு இருக்க பெறுகிறது. ஆனால் 100% கிடையாது. ஆனால் 20ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நீங்கள் அந்த நல்ல நல்ல விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் அதீத எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 12வது வீட்டில் சூரியனுடன் சஞ்சரிக்க போகிறாரு. இதனால் விரயங்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் என்ன செலவு வந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ண பாருங்க. இரண்டாவது வீட்டில் கேது மற்றும் செவ்வாய் ஜூலை மாதம் இறுதி வரைக்கும் இருக்கிறதுனால தங்களுடைய பேச்சில் நிதானமும் பொறுமையையும் கடைபிடிக்கிறது அவசியங்க. நிதானம் பொறுமை நீங்கள் இழக்கக்கூடிய பட்சத்தில் அங்கே ஒரு புது பிரச்சனை வெடிக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத எந்த விஷயத்திலையுமே இந்த நேரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும்போது வேலை செய்யக்கூடிய சூழல் மேம்பட்டாலும் கூட மேலதிகாரிகளையும் சக பணியாளர்களையும் எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது கிடையாது. அதனால் வேலை பறி போகலாம், சம்பள உயர்வு, ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் தடைபடலாம், விரும்பிய சலுகைகள் கிடைக்காமலும் போகலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் உங்களுடைய பணிகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பணிச்சுமையும் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைய பெறப்போகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் செவ்வாய் பெயர்ச்சி ஜூலை மாத இறுதியில் நடைபெறுது அப்படிங்கிறதுனால வேலை மாற்றம் பற்றி இன்னும் சில காலங்களுக்கு தள்ளி போடுவது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன இடைஞ்சல்களுக்கு ஆளாகவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலத்தில் ஏற்ற இறக்கமான பலன்கள் தாங்க இருக்கும். பொதுவாக கிரகநிலைகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்யறது, அப்படி இல்லைன்னா நிதானமாக பேசாமல் அவசரப்படுறது உள்ளிட்டவை தங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தலாம். அதிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோன்னா செலவுகளை அதிகரிக்க செய்யும். செலவுகளுக்கு ஏற்ப வரவும் இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் இருந்தாலும் வீண் செலவுகள் சுப செலவுகளாக மாற்ற முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி செலவுகள் சில சமயங்களில் தவிர்க்க முடியாததாகவும் மாறலாம். குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது, மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யறது உள்ளிட்டவற்றை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குடும்ப விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பம் திருமண வாழ்க்கையில் பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காது அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டத்தில் கேது ராகுவினுடைய செய்கையினால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதுனால பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா சகோதர சகோதரி விஷயங்களில் பண உதவி அப்படி இல்லைன்னா கடன் வாங்கி கொடுக்கறது உள்ளிட்டவற்றை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன விவாதங்கள் ஏற்பட்டு பிரிவினையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மந்தமான குழப்பமான மனநிலை நீடிக்க தாங்க செய்யும். ஒரு விதத்தில் பார்க்கும்போது பண வருமானம், குடும்பத்தின் நிதிநிலை அப்படின்னு பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே தங்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் செலவினங்கள் வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்ல வீண் செலவுகள் தவிர்ப்பது மிக மிக அவசியம். எந்த விஷயத்திற்கு செலவு செய்தாலுமே அது பயனுள்ளதா தேவையா என்பதை நன்கு சிந்தித்து முடிவெடுக்க பாருங்க. வீண் விரயங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பணத்தை உங்களால் சேமிக்க, அப்படி இல்லைன்னா சுபகாரியங்களுக்கு செலவு செய்ய முயற்சி பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடுங்க. இருந்தாலும் இந்த காலம் முழுவதுமாக நீங்கள் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய நிலைகள் மாற நீங்கள் இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி வேலையில் சின்ன சின்ன நெருக்கடிகள் நீடிக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால பொறுமையுடன் தங்களுடைய வேலையில மட்டும் கவனத்தை செலுத்தி வருவது நல்லது. வியாபாரம் செய்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்லை பெரிய அளவில் லாபம், அப்படி இல்லைன்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. மற்றொரு புறம் வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் சென்று வசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்குது. சில சமயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சில பின்னடைவுகள் அப்படி இல்லைன்னா தாமதங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுவதை கண்டிப்பா தவிர்க்க பாருங்க. பண விஷயத்துல கராரா இருக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவது, பரிந்துரை செய்து கடன் வாங்கி கொடுக்கிறது, வேலை வாங்கி கொடுக்கிறது, சொத்து பத்திரங்களை அப்படி இல்லைன்னா நகைகளை கொடுக்கிறது உள்ளிட்டவற்றை முழுவதுமா இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் சிக்கல்கள் உருவாகிடும், பார்த்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால திருமண பேச்சுவார்த்தை, திருமணம் பற்றிய சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே சுலபமாக எளிதில் கைகூட ஆரம்பிச்சிடும். அதிலும் தங்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சியால் காதல் கைகூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் திருமண பேச்சுவார்த்தை ஜூலை மாத கடைசி வாரத்தில் வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ரீதியாக கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டமாகவே இருக்குங்க.
வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி வருமானத்தில் இந்த காலம் மிக மிக ஏற்ற இறக்கம் இருப்பதாகவே இருக்கும். திடீரென்று ஏதோ ஒரு வகையில் பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் அதிகரிக்கிறது கூட அதற்கு நிகரான செலவினங்களும் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் சில விஷயங்கள் நீங்கள் அதீத கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகளை இந்த காலம் முழுவதுமே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் முதலீடுகள்லையும் அவசரப்படாமல் செயல்பட வேண்டியது அவசியங்க. பேச்சில் நிதானமும் பொறுமையையும் கடைபிடிப்பது அவசியம். எந்த விதமான குறுக்கு வழிகளையும் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். சுக்கிரன் ஆட்சி பெற்று 12வது வீட்டில் சஞ்சரிக்கிறது 50% நற்பலன்களையும் 50% செலவுகளையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி வீண் விரயங்களை தவிர்ப்பதற்கு செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. ஜென்ம குரு சஞ்சரிக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் உண்டாக வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் கடுமையான தாக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.